carrot தேங்காய் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி கலர்ஃபுல்லான ஜூஸ் செஞ்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க. அடிக்கிற வெயிலுக்கு நம்ம வந்து வீட்டில் உள்ள பொருளை வச்சு இந்த மாதிரி ஜூஸ் செஞ்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து இந்த சப்ஜா சீடை வந்து ஊற வச்சுக்கலாங்க. ஒரு ஸ்பூன் அளவு வந்து சப்ஜா விதை எடுத்துருக்கிறேன். இப்போ தண்ணி சேர்த்துக்கிறேன். ஒரு 5 நிமிஷத்துலேயே வந்து அந்த விதையெல்லாம் நல்லா ஊறி வந்துடுங்க. இந்த கேரட்டை வந்து நல்லா தோல் சீவிட்டு பொடிசாக கட் பண்ணிக்கிறேன். அதே மாதிரி தேங்காவும் பொடிசாக கட் பண்ணி எடுத்துக்கிறேங்க. இந்த ஜூஸை வந்து கரெக்டாக ஒரு 5 நிமிஷத்துலேயே நம்ம வந்து செஞ்சிடலாங்க. ஏன்னா சப்ஜா சீடை மட்டும் தான் நம்ம ஊற வைக்கிறதுக்கு வேலை. பாருங்கள், பொடிசாக கட் பண்ணிட்டு வந்துட்டேன். கேரட்டை சேர்த்துக்கிறேன். அது கூடவே தேங்காவும் சேர்த்துக்கிறேங்க. இப்போ இந்த ஜூஸுக்கு தேவையான அளவு சுகர் சேர்த்துக்கிறேன். கரெக்டாக ஒரு 4 ஸ்பூன் அளவு சேர்த்துக்கிறேன். அப்புறம் இனிப்பு பத்தலாட்டி திரும்ப கூட சேர்த்துக்கோங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. தேங்காவும் கேரட் மட்டும் தான் நம்ம சேர்க்க போகிறோம். இப்போ ஜூஸுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்து ஃபஸ்ட்டு வந்து ஒரு சுற்று சுற்றிக்கிடலாம். பாருங்கள், ஒரு சுற்று சுற்றிட்டு வந்துட்டேன் பாருங்கள். இப்போ வந்து தண்ணி சேர்த்துக்கிறேன். ஜூஸ் அடிச்சுக்கிறலாம். ஜூஸ் பாருங்கள், அடிச்சுட்டு வந்துட்டேங்க. இப்போ வந்து வடிகட்டி வச்சு வடிகட்டிக்கலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. ஏன்னா கேரட்டும் உடம்புக்கு நல்லது, தேங்காவும் நல்லது. ஜூஸ் வந்து பாருங்கள் வேறு பாத்திரத்தில் மாற்றிக்கிட்டேன். இப்போ வந்து சப்ஜா சீடை நம்ம வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஐஸ் க்யூப்பும் சேர்த்துக்கலாங்க. ஐஸ் க்யூப்பும் சேர்த்துக்கிட்டேங்க. பாருங்கள், பார்க்கும்போது பாருங்கள் கலர் வந்து சூப்பராக இருக்குது பாருங்கள். எதுக்கு இந்த மாதிரி பாத்திரத்தில் தூக்குவாளியில் ஊற்றி வச்சுருக்கிறேன்னா, இப்போ காலையிலே செஞ்சுட்டு நம்ம இதை மூடி போட்டுட்டு ஃப்ரிட்ஜில் வச்சிட்டோம்னா பசங்க ஸ்கூல் விட்டு வருவாங்க பார்த்தீங்களா, அப்படியே ஒரு டம்ளர் ஊற்றி கொடுங்க, அப்படியே சூப்பராக ரெஃப்ரெஷ் ஆகுவாங்கங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். ப்ளீஸ் நம்ம சேனலை பார்க்குறவங்க நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.